கல்லணையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை டெல்டா மாவட்ட விவசாய சங்க பிரதிநிதிகள் மற்றும் விவசாயிகள் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். இதையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த விவசாய சங்க பிரதிநிதிகள் மற்றும் விவசாயிகள் நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் அறிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினர்.
நம்முடைய தமிழக முதலமைச்சர் வந்து கல்லணையை திறந்து வைக்கிறது வந்து வரலாற்றில் இடம்பெற்ற ஒரு செய்தி. எங்களுக்கெல்லாம் விவசாயிகள்லாம் மகிழ்ச்சி. அதே நேரத்தில் வந்து நெல்லுக்கு, சாதாரண நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 2500 ரூபா விலை அறிவிச்சிருக்காங்க. அதேமாதிரி சன்ன ரக நெல்லுக்கு வந்து 2540 ரூபா அறிவிச்சிருக்காங்க. நாங்கள்லாம் விவசாயிகள் வந்து இப்போ மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
3 வேளை உணவுல 2 வேளை உணவை உற்பத்தி செய்து கொடுக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களுக்கு தண்ணீர் திறக்கக்கூடிய தீபாவளி பொங்கலுக்கு இணையான ஒரு பண்டிகை நாளுக்கு இணையான இந்த தண்ணீர் திறப்பு நாள். இதனால் கிட்டத்தட்ட இயல்பாக நான் 3லிருந்து 4 லட்சம் ஏக்கர் தான் குறுவை சாகுபடி நடக்கும். இந்த ஆண்டு ஜூன் 12 115 அடியில் தண்ணி திறக்கிறதுனால 7 லட்சம் ஏக்கர் அளவுக்கு குறுவை சாகுபடி நடக்க இருக்குது. இதனால் ஒட்டுமொத்த விவசாயிகள் 13 லட்சம் பேரும் 19 லட்சம் விவசாய தொழிலாளர்கள் இதனால் பலனடைந்து தொழிலிருந்து வருவாய் கிடைக்கும். அந்த நம்பிக்கையில் இன்னைக்கு தண்ணீர் திறக்கிற நிகழ்வை மிக மிக வரவேற்றிருக்கிறோம்.
நம்முடைய தமிழக முதலமைச்சர் வந்து கல்லணையை திறந்து வைக்கிறது வந்து வரலாற்றில் இடம்பெற்ற ஒரு செய்தி. எங்களுக்கெல்லாம் விவசாயிகள்லாம் மகிழ்ச்சி. அதே நேரத்தில் வந்து நெல்லுக்கு, சாதாரண நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 2500 ரூபா விலை அறிவிச்சிருக்காங்க. அதேமாதிரி சன்ன ரக நெல்லுக்கு வந்து 2540 ரூபா அறிவிச்சிருக்காங்க. நாங்கள்லாம் விவசாயிகள் வந்து இப்போ மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
3 வேளை உணவுல 2 வேளை உணவை உற்பத்தி செய்து கொடுக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களுக்கு தண்ணீர் திறக்கக்கூடிய தீபாவளி பொங்கலுக்கு இணையான ஒரு பண்டிகை நாளுக்கு இணையான இந்த தண்ணீர் திறப்பு நாள். இதனால் கிட்டத்தட்ட இயல்பாக நான் 3லிருந்து 4 லட்சம் ஏக்கர் தான் குறுவை சாகுபடி நடக்கும். இந்த ஆண்டு ஜூன் 12 115 அடியில் தண்ணி திறக்கிறதுனால 7 லட்சம் ஏக்கர் அளவுக்கு குறுவை சாகுபடி நடக்க இருக்குது. இதனால் ஒட்டுமொத்த விவசாயிகள் 13 லட்சம் பேரும் 19 லட்சம் விவசாய தொழிலாளர்கள் இதனால் பலனடைந்து தொழிலிருந்து வருவாய் கிடைக்கும். அந்த நம்பிக்கையில் இன்னைக்கு தண்ணீர் திறக்கிற நிகழ்வை மிக மிக வரவேற்றிருக்கிறோம்.